பத்தாம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பத்தாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் தாளில் வந்து முதல் பத்து ஒன்வேர்டு வந்து அஞ்சு வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல், அடுத்த அஞ்சு வந்து கோடிட்ட இடத்தை நிரப்புகன்னு கேட்பாங்க. அடுத்து இருக்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பதினொன்னுலேருந்து இருபது வரைக்கும் மொழித்திறன் பயிற்சியிலேருந்து கேட்கக்கூடிய பத்து ஒன்வேர்டு. இந்த பத்து ஒன்வேர்டும் நீங்கள் சரியாக எழுதிட்டீங்க அப்படின்னம்னாலே கண்டிப்பாக தொண்ணூத்தொம்போது மதிப்பெண்களுக்கு மேலே, அதாவது நூறு சதவீத மதிப்பெண்கள் வந்து நீங்கள் வாங்கலாங்கிறது உண்மை. அந்த பத்து ஒன்வேர்டு வந்து எப்படி எழுதணும் அப்படின்னு பார்க்கும்போது, நான் அந்த தமிழ் இரண்டாம் தாள் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு டிப்ஸ் போட்டிருந்தேன். அதுலேயே பேஜ் நம்பர் எல்லாமே நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். இந்த ஒன்வேர்டெல்லாம் எந்தெந்த பேஜ் நம்பரில் இருக்குது, எப்படி பார்க்குறது அப்படின்றது. அது எல்லாத்தையும் மொத்தமாக தொகுத்து ஒரு வீடியோவை போடலாம் அப்படின்றனால கவர்மெண்ட்லேருந்து வெளியிட்ட ஸ்லாப் புக் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியிட்ட ஸ்லாப் புக்லேருந்து எடுத்து போடுறேன். இப்போ வினாயன் பதினொன்று அப்படின்னு பார்த்தோம்னா, பதினொன்றுலேருந்து இருபது வரைக்கும் ஒரு பதினாறு மாதிரிகள் இருக்குது. அந்த பதினாறு மாதிரிகளை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னம்னாலே கண்டிப்பாக அந்த பத்து ஒன்வேர்டு வந்து நீங்கள் எழுதிடலாம். அதுலேருந்து நீங்கள் புக்குக்குள்ளேருந்து நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பகுபத உறுப்பிலக்கணம் தருக அப்படின்னு சொல்லக்கூடியதும், இன்னொன்று வந்து ஒரு பகுபத உறுப்பிலக்கணத்தில் இருக்கக்கூடிய பகுதியை எடுத்தெழுதுக அப்படிங்கிற பகுதியும், மூன்றாவதாக ஏதேனும் ஒரு சொல் கொடுத்து அதனுடைய இலக்கண குறிப்பு கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் மட்டும்தான். இந்த மூன்று பகுதிகள் மட்டும்தான் நீங்கள் புக்குக்குள்ளேருந்து கேட்கக்கூடியதாக இருக்கும். அந்த இலக்கண குறிப்பு எப்படி எழுதுறதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னம்னாலே கண்டிப்பாக அந்த ஒரு மதிப்பெண் வந்து வாங்கிடலாம். மீதம் இருக்கக்கூடிய எட்டு மதிப்பெண்கள் வந்து இந்த பகுதி எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். அது எப்படி எப்படியெல்லாம் என்னென்ன மாதிரிகள்லாம் வருது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல இருக்கக்கூடியது பதினோராவது கேள்வியா, வல்லினம் மிகுமிடம் மிகா இடம் சான்றுன்னு கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் மிகுமிடம் மிகா இடத்திற்கு சான்று மட்டும் கொடுக்கலாம். உதாரணத்திற்கு இதில் ஒன்றுன்னு இருக்கக்கூடிய வல்லினம் மிகுமிடத்திற்கு சான்று தந்து விளக்குக. ஓரெழுத்து ஒரு மொழியில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு தைக்கூட்டல் பொங்கல் தைப்பொங்கல். சுட்டெழுத்தை அடுத்து வல்லினம் மிகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆக்கூட்டல் பக்கம் அப்பக்கம் அப்படின்றது எழுதலாம். வல்லினம் மிகா இடத்திற்கு சான்று அப்படின்னு கேட்குறாங்கன்னா, உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு தாய் கூட்டல் தந்தை தாய் தந்தை. தாய் தந்தையில வல்லினம் மிகாது. தாயும் தந்தையும்னு பிரிச்சு எழுதுவோம். பிரிச்சு எழுதுனா அது உம்மை தொகைன்னு சொல்லுவாங்க, ம எண்ணுமைன்னு சொல்லுவாங்க. மறைமுகமாக வந்தால் உம்மை தொகைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இரட்டை கிளவியில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு சல கூட்டல் சல சல சல. அடுத்த மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உவமையை உருவகமாக மாற்றுதல். மதிமுகம்னு கொடுக்குறாங்கன்னா மாற்றம்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது உவமையை உருவகமாக மாற்ற சொல்றாங்கன்னா அப்படியே திருப்பி எழுதுறோம். மதிமுகம் என்றால் முகமதி. கயல் வெளின்னு கொடுத்துருக்காங்கன்னா வெளிக்கயல். தேன்மொழின்னு கொடுத்துருக்காங்கன்னா மொழித்தேன். அமுத மொழின்னு கொடுத்துருக்காங்கன்னா மொழியமுது அப்படின்னு எழுதணும். இதே இது இதையே வேற மாதிரி எப்படி கேட்பாங்கன்னா, உவமையை விரித்து எழுதுகன்னு கேட்பாங்க. மாத்துறதுக்கும் விரிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. விரித்து எழுதுகன்னு கேட்குறாங்கன்னா மதி போன்ற முகம், கயல் போன்ற விழி, தேன் போன்ற மொழி, அமுதம் போன்ற மொழின்னு எழுதணும். அந்த போன்றங்கிற ஊம உருவம் வந்து வெளிப்படையாக தெரியும் போது எழுதணும்.
அடுத்தது ஒருமை பன்மை பிழை நீக்குதல். இது வந்து உங்களுடைய பாடப்புத்தகத்தில் பேஜ் நம்பர் இருபத்தி எட்டுல இருக்கு. இன்று பேருந்துகள் ஓடாதுன்னு கொடுத்துருக்காங்கன்னா பேருந்துகள் என்பது பன்மைக்குரிய பயனிலை. அதனால நம்ம ஓடாது அப்படிங்கிறதுக்கு பதிலாக இன்று பேருந்துகள் ஓடா அப்படிங்கிற ஒருமையில நம்ம எழுதணும். தமிழர்கள் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தன அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா அந்த நேனு முடிகிறது பன்மைக்குரியதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நேனு கொடுத்தா அதை தூணு மாற்றணும், அவ்வளோதான். அதுபோல பெண்கள் பெற வேண்டியது பெண் கல்வி, பெண்ணுரிமை, சொத்துரிமை. இது இந்த பகுதி எல்லாமே எதில் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய உரைநடை பகுதியில் பின்னால் ஒரு நான்கு பாடத்தில் மட்டும்தான் இந்த ஒருமை பன்மை பிழை நீக்குதல் இருக்கும். அது எல்லாத்தையும் பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பகுதி வந்து தெளிவாக எழுதலாம். அடுத்து சந்திப்பிழை நீக்குதல் அப்படின்னு பார்த்தோம்னா இக்கு, இச்சு, இத்து, இப்பு இதனால உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துடணும். தமிழக வரலாற்று கருத்துக்களையும் பண்பாட்டு கூறுகளையும் காண இயலும். பண்பாட்டு அந்த இடத்துல ஒரு இக்கு, தமிழக வரலாற்று கருத்துக்களையும் அந்த இடத்துல ஒரு இக்கு. அதாவது நிலைமொழியின் ஈற்றில் வருமொழியின் முதலாக வல்லினம் வந்தால் அதனுடைய வல் வல்லெழுத்து மிகும் அப்படிங்கிறத படி தமிழக வரலாற்று அடுத்து வரக்கூடிய கருத்துக்களையும் அப்படிங்கிற வருமொழியின் முதல் கா எழு கா அப்படிங்கிறனால மொழி முதல் எழுத்து கா அப்படிங்கிறனால அந்த இக்குங்கிறத நம்ம சேர்க்கிறோம். இது வந்து வல்லினம் சந்திப்பிழையை நீக்கி எழுதுதல். அடுத்தது பார்த்தோம்னா பிறமொழி சொற்குரிய தமிழ் சொற்கள். இதுவும் நம்ம பாடப்புத்தகத்தில் பின்பக்கத்தில் இருக்கக்கூடியது. இறைவனை நோக்கி யாத்திரை செல்லல் பக்தருக்கான மார்க்கம். அந்த யாத்திரைங்கிறதும் மார்க்கம்ங்கிறதும் பிறமொழி சொல். இதை வந்து பரீட்சையில வந்து இதில் கோடிட்டு காமிச்சிருக்காங்க. பரீட்சை பேப்பரில் உங்களுக்கு கோடிட்டு காமிக்க மாட்டாங்க, அது உங்களுக்கே தெரியும். இறைவனை நோக்கி பயணம், யாத்திரைங்கிறதுக்கு பயணம்னு எழுதியிருக்கோம், மார்க்கம் அப்படின்றதுக்கு வழின்னு எழுதியிருக்கோம். நாளை நடக்கவிருக்கும் மேட்சில் இந்தியா கண்டிப்பாக வின் செய்யும். மேட்ச் வின் அப்படிங்கிறது ஆங்கில சொல், அதனால போட்டியில் இந்தியா கண்டிப்பாக வெற்றி வெற்றி பெறும். நான் இந்த கல்லூரியின் பழைய மாணவன், ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறத பழைய மாணவன், முன்னாள் மாணவன் அப்படின்னு மாற்றிக்கலாம். அடுத்து இருக்கக்கூடியது மரபு தொடர் குறிக்கும் பொருளை எழுதுக. இதுவும் நம்ம பாடப்புத்தகத்தில் பின்னால் இருக்கிறது. பொருள் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதனுடைய பொருள் மட்டும் எழுதணும். வாக்கியத்தில் அமைத்து எழுதுங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா அதை வாக்கியமாக அமைத்து எழுதணும். ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு பார்த்தோம்னா நீண்ட காலத்திற்கு உரியது. வாழையடி வாழையாக, பரம்பரை பரம்பரையாக, குட்டிச்சுவர் பயனின்றி இருத்தல், கொடிகட்டி பறத்தல், தனி புலகு புகழுடன் விளங்குதல். அப்படி இதையே வாக்கியத்தில் அமைக்க சொல்றாங்கன்னா கொடிகட்டி பறத்தல் அப்படின்னு பார்த்தோம்னா பாரதியார் இலக்கியத்துறையில் தனி புகழுடன் விளங்கினார் அப்படின்னு எழுதலாம் வாக்கியத்தில் அமைக்க சொல்றாங்கன்னா. முதலை கண்ணீர் அப்படின்னம்னா பொய்யழுகை. இதையே வாக்கியத்தில் அமைத்து எழுத சொல்றாங்கன்னா உங்க சொந்த நடையில நீங்க எப்படினாலும் எழுதலாம். அந்த வாக்கியம் கரெக்டா இருந்தா அதற்கு கண்டிப்பாக மதிப்பெண் வழங்கப்படும். காவலர்களிடம் மாட்டிக்கொண்ட திருடன் முதலை கண்ணீர் வடித்தான், பொய்யழுகை அழுதான். ஏன்னா அவன் திருடன், மாட்டிக்கிட்டதுக்கப்புறம் பொய்யழுகை அழுகிறான். அதே மாதிரி நீங்கள் சொந்த நடையில எப்படினாலும் எழுதலாம். அதே மாதிரி இந்த தொகை சொல்லை விரித்தெழுதுதல் அப்படிங்கிறது இயல் ஒன்றில் முடிஞ்சன பின்னால் ஒரு இயல் ரெண்டில் வந்து பின்னால் கொடுத்துருப்பாங்க.
ஒரு பத்து கொடுத்துருப்பாங்க. அந்த பத்துக்கும் பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக எழுதிடலாம். முக்கணி மா பலா வாழை, முத்தமிழ் இயல் இசை நாடகம், ஐந்திலக்கணம் எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி, நாற்றிசை கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, முப்பால் அறம் பொருள் இன்பம், வினைச்சொல்லை பெயரெச்சமாக வினையெச்சமாக வினைமுற்றாக மாற்றுதல். இந்த வினைச்சொல் அப்படின்னம்னா என்னன்றதை முதல் தெரிஞ்சுக்கங்க. வினைச்சொல் என்றால் ஏவல் வினை. வினைச்சொல் அப்படின்னம்னா ஏவல் வினை. அதாவது பகுபத உறுப்பிலக்கணத்தின்படி நம்ம இதை வேர்ச்சொல்னு சொல்லுவோம், பகுதின்னு சொல்லுவோம். பகுதி என்பது ஏவல் வினையாக இருக்கும். இப்போ உதாரணத்திற்கு ஓடினான்னு வார்த்தை கொடுத்து இதனுடைய பகுதியையோ வேர்ச்சொல்லையோ எடுத்து எழுதுகன்னு கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஓடு என்பது பகுதி. கண்டான் என்பதன் பகுதி எடுத்து எழுத சொல்றாங்கன்னா கண்டான் என்பதன் பகுதி கான், பார்த்தான் என்பதன் பகுதி பார், எழுதினான் என்பதன் பகுதி எழுது. அதே மாதிரி தான் பெயரெச்சம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்னு முடியணும். படி படித்த. வினையெச்சம்னா இ ஊன்னு முடியணும். படி படித்து. வினைமுற்றுனா படித்தான். அது ஆண்பாலாவும் எழுதலாம் பெண்பாலாவும் எழுதலாம். படித்தால்னு எழுதினாலும் தவறு கிடையாது. இதையே வினையால் அணையும் பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா அவன் அப்படிங்கிற வார்த்தை சேர்த்து வரும். படித்தவன், படித்தவள், படித்தவர்கள், இதெல்லாமே வினையால் அணையும் பெயர். இரு பொருள் தருகன்னு கொடுக்குறாங்கன்னா நகை சிரிப்பு அணிகலன், மெய் உண்மை உடல், மாலை பூமாலை மாலை பொழுது, ஆறு நதி என் வழி என்ற ஒரு பொருளும் இருக்கிறது ஆறு என்பதற்கு. திங்கள் கிழமை நிலவு மாதம் மூன்று பொருள். தொடர் வாக்கிய மாற்றம். கிளி கல்லால் அடிபட்டது செய்தி தொடர். அதையே உணர்ச்சி தொடர மாற்ற சொல்றாங்கன்னா ஐயோ கிளி கல்லால் அடிபட்டதே அப்படின்னு அந்த ஆச்சரியக்குறி கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும்னா பயன்படுத்தணும். நேற்று புயல் வீசியதால் மரங்கள் சாய்ந்தன. இதெல்லாம் எந்த பேஜில் இருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம பாடப்புத்தகத்தில் பேஜ் நம்பர் இருபத்தி எட்டுல இருக்கு. நேற்று மாலை புயல் வீசியதால் மரங்கள் சாய்ந்தன எவ்வகை வாக்கியம்? கலவை வாக்கியம். புயல் வீசியதால். குழலி பூங்குழலி திருக்குறள் கற்றால் தன்வினை. இதையே பிறவினையா மாற்ற சொல்லுவாங்க. திருக்குற குழலி திருக்குறளை கற்பித்தால்னு மாற்றணும். அதே மாதிரி ஒரு உணர்ச்சி தொடர் கொடுத்துருக்காங்க. அது எவ்வகை தொடர்? அந்தோ கிளி அடி அப்துல் கலாம் மறைந்தாரே எவ்வகை வாக்கியம்? உணர்ச்சி தொடர். கலையரசி கட்டுரை எழுதினால் உடன்பாடு. கலையரசி கட்டுரை எழுதவில்லை எதிர்மறை. இதையே பொருள் மாறா எதிர்மறையை எழுத சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கலையரசி கட்டுரை எழுதாமல் இரால், எழுதாமல் இருக்க மாட்டால்னு எழுதணும்னா எதிர்ம பொருள் மாறா எதிர்மறை தொடராக மாறக்கூடியது. அடுத்தது உரிய வேற்றுமை உருபை இணைத்து எழுதுக. இதுவும் நம்ம பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஐந்து மாதிரிகள். நான் மழையில் நனைவது பிடிக்கும். நான் என்பது நான் குட்டல் ஐ என்னை.
எனக்கு மழையில் நனைவது பிடிக்கும். இதெல்லாம் நீங்கள் எப்போ படித்தது அப்படின்னு பார்த்தோம்னா பத் ஒன்பதாம் வகுப்பில் படித்த ப பகுதி. வேற்றுமை உருபை சேர்த்து எழுதுக அப்படின்றது. அண்ணன் தம்பி வீடு சென்றான், அண்ணன் தம்பி வீட்டிற்கு சென்றான், கூ என்னும் வேற்றுமை உருபை சேர்த்து எழுதுறோம். மாணாக்கர்கள் வட்டமாக உட்காரச் செய்க, மாணவர்களை மாணாக்கர்களை மாணாக்கர்களை வட்டமாக உட்காரச் செய்க. நான் திருக்குறளில் ஆர்வம் மிகுதி, எனக்கு திருக்குறளில் ஆர்வம் மிகுதி. வேல்வெளி திருக்குறள் படித்தால், வேல்வெளி திருக்குறளை படித்தால் அப்படின்னு மாற்ற போகிறோம். இந்த பன்னிரெண்டு மாதிரிகள் இருக்கு. இந்த பன்னிரெண்டு மாதிரிகள்லேருந்து தான் உங்களுக்கு பத்து கேட்க போகிறாங்க. நான் போட்டிருக்க அந்த மெட்டீரியலில் பேஜ் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். இப்பையும் உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய பாடப்புத்தகத்தை எடுங்க. ஒவ்வொரு பகுதியிலையுமே இருக்கக்கூடிய இயல் முடிஞ்சனே பின்னால் மொழித்திறன் பயிற்சின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் இருக்கக்கூடியதில் ஐந்து ஐந்து மாதிரிகள் வந்து ஒவ்வொரு இதுக்குமே கொடுத்துருப்பாங்க. உதாரணத்திற்கு பிறமொழி சொற்களை நீக்கி எழுதுக, தமிழாக்கம் தருக, மரபு தொடரின் பொருளை தருக, தொகை சொல்லை விரித்தெழுதுக, சந்திப்பிழையை நீக்கி எழுதுக, ஒருமை பன்மை பிழை நீக்குதல், உவமையை உருவகமாக மாற்றுதல், இது எல்லாமே உங்கள் பாடப்புத்தகத்தில் இருக்குது. அதை எல்லாத்தையும் ஒரு தடவை பார்த்தீங்க அப்படின்னம்னாலே அந்த பத்து ஒன்வேர்டு வந்து ஒன்று கூட மிஸ் ஆகாமல் அனைத்தையும் சரியான விடை உங்களால் எழுத முடியும். அனைத்து மாணவர்களும் தேர்வில் சிறந்த மதிப்பெண் பெற்று பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா வீடியோ மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை கீழே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ தேவைங்கிறத கீழே எனக்கு தெரிவிங்க. கண்டிப்பாக அடுத்து தேர்வுக்கு தேவையான அனைத்து குறிப்புகளும் என்னால் இயன்றவரை என்னால் போட முடியும். அடுத்து டூ மார்க் கொஸ்டின் எதெல்லாம் முக்கியம், எப்படி படிக்கணுன்றது அடுத்து நான் கண்டிப்பாக வீடியோவாக போடுறேன். அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.